உங்கள் ரெண்டு பேருடைய மனோநிலைகளையும் பார்த்தேன். இவன்கிட்டருந்து நீ தெளிவடைந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். இவனால் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாத மனநிலைகளை படைத்தவன். ஆனால் அவன் வந்து உண்மையான உள்ளமுடையவன். இவனால் ஒரு முடிவு மட்டும் எடுக்க முடியாது எதுலேயுமே. புரியுதா? அதுக்கு காரணம் கிரகங்களாக இவன் பிறந்த அம்சமானு பார்த்தா இவன் பிறவி அம்சமே அப்படித்தான். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டுன்னு மயில் மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து சொல்லிட்டார். அதனால் உங்களுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், வெற்றிவேல் முருகா என்று நீங்கள் பேர் வைக்கலாம். காலம் பேர். இப்போதைக்கு உங்களுக்கு தொழிலில் நஷ்டமும் கொஞ்சம் கடனும் பட்டு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலைகளிலிருந்து உங்களுக்கு விடியல் உருவாக்கி தெளிவை உருவாக்கி தாரேன். அதனால் இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய வருமானத்துக்குரிய இடம் நமக்கு மாறுமோ அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையாட வேறு இடத்த செட் பண்ணி தாரேன், வருமானத்தை பெருக்கி தாரேன். கால் வந்து வரணும். இந்தா வெற்றி உண்டு. குழந்தை பெற்று ஆனந்தமாக வா. வேலை கிடைச்சாச்சு, சம்பளம் கிடைச்சாச்சு.
சுயமாக வேலை செய்யணும் சார். அப்பா அம்மா நல்லா படிக்க தப்பாக.